வீரபத்ரனும் காயத்ரியும் வாழ் சண்டைக்காக நின்றிருந்த இடத்துக்கும் நான் சிம்மாதனத்தில் வீற்றிருந்த இடத்துக்கும் காலால் அளந்தால் சுமார் முப்பது அடி தூரம்தான் இருக்கும். ஆனால் ஒரு சந்தேகம் அரசே என்று கேட்டுவிட்டு என்னை நோக்கி அவன் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் எனக்கு திக்கு திக் என்றிருந்தது. காயத்ரிக்கு வெற்றி கிடைக்க வேண்டும். அதே சமயத்தில் அன்னையாரின் ஆணைக்கு விரோதமாக எதுவும் நடந்துவிடக் கூடாது என்று என் உள்ளம் தவித்துக் கொண்டிருந்தது. இப்போது வீரபத்ரன் திடீரென்று வாழ்போரை நிறுத்திக் கொண்டு என் முன்னே வந்து நின்றதால் எனக்கு கலக்கம் ஏற்பட்டதில் வியப்பில்லை. நானாவது வெளிப்பார்வைக்கு அமைதியாக இருந்தேன். என் படபடப்பை காட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் குழுமி இருந்த மக்கள், முக்கியமாக என் அருகில் இருந்த மந்திரி பிரதானிகள் பரபரப்பு அடைந்தார்கள். திருமலாதேவி என் தந்தை, என் மாமனார் குமார வீரையா இப்போதெல்லாம் எனக்கு மெய்காப்பாளர் போலவே எனக்கு மிக பக்கத்தில் இருந்து வந்தார். வயதில் பெரியவராகையாலும் பேரனை பறிகொடுத்த துயரம் தீராதவராக இருப்பதாலும் நானும் அவருக்கு அப்பாஜிக்கு அடுத்தபடியாக மதிப்பு கொடுத்து வந்தேன். வீரபத்ரன் என்னை நெருங்கி வருவதற்குள் அவர் தன் இருக்கையிலிருந்து எழுந்து வந்து என்னிடம் பதட்டமாக, ஆனால் ரகசியமாக,
சக்கரவர்த்தி, இவன் என்ன கேட்கப் போகிறான் என்று தெரியவில்லை. எதுவானாலும் இடம் கொடுக்காதீர்கள். தங்களை அரசே என்று கூறியதிலிருந்து இவனுடைய திமிர் தெரிகிறது பாருங்கள்.
நான் பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் அமைதியாக இருங்கள் என்று அவரை திருப்பி அனுப்புவதற்கும் வீரபத்ரன் எனக்கு வெகு சமீபத்தில் வந்து நிற்பதற்கும் சரியாக இருந்தது. என்னடா கைதி என்று கேட்கத்தான் முதலில் நினைத்தேன். ஆனால் அவன் என்னை சக்கரவர்த்தி என்று கூப்பிடாமல் அரசே என்று தரம் தாழ்த்து அழைத்ததற்காக நானும் அவனளவுக்கு தாழ்ந்துவிடக் கூடாது என்ற பக்குவம் உடனே ஏற்பட்டது. என்ன அரசகுமாரனே, என்ன சந்தேகம்
அரசே, எங்கள் கஜபதி வம்சத்தை பற்றி தங்களுக்கு தெரிந்திருக்கும். மானத்தையும் கௌரவத்தையும் பெரிதாக நினைக்கும் ராஜ பரம்பரை எங்களுடையது.
என்று அவன் சொல்லத் தொடங்கியதும் அருகில் இருந்த அப்பாஜிக்கு சுர்ரென்று ரோஷம் வந்தது.
தம்பி, உன்னுடைய பரம்பரை எப்படியோ அப்படிப்பட்டதேதான் இங்கே எல்லோருடையதும். யாருக்கும் யாரும் மட்டமானவர்கள் அல்ல.
இருங்கள் அப்பாஜி என்று அவரை சமாதானப்படுத்திவிட்டு, ம், நீ சொல்ல வந்ததை சொல்லு என்றேன் வீரபத்திரனிடம்.
நாடும் நாடும் படைகளும் படைகளும் மோதுகின்ற போர் என்றால் யாரும் யாருடனும் சண்டையிடலாம், எவனையும் வீழ்த்தலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் ஒருவருக்கு எதிராக ஒருவர் வாழ் போரிடுவதென்றால் அந்த எதிரி ராஜ வம்சத்தைச் சேர்ந்தவனாக இருக்க வேண்டும், நாடாளும் மன்னனின் குடும்பத்தவனாக இருக்க வேண்டும். தாழ்ந்த குலத்தாருடன் வாழ்போர் செய்வது எங்கள் வழக்கமல்ல. என்னை கோழை என்றும் கடைசி நிமிடத்தில் பின் வாங்குகிறவன் என்று நீங்கள் நினைத்தாலும் சரி, கீழ் மக்களுடன் நான் போரிட மாட்டேன். என்னை வாழ்போருக்கு அழைத்திருக்கும் இந்த நபர் யாரென்று எனக்கு தெரியாது. ஆகையால் நீங்கள் உறுதி கொடுக்க வேண்டும், அவன் ராஜ வம்சத்தைச் சேர்ந்தவன், உயர்ந்த குலத்தவன் என்று.
பதிலுக்காக என் முகத்தை நிமிர்ந்து பார்த்து நின்றான் அவன். ஒரு வினாடி யோசித்தேன். காயத்ரியின் பிறப்பும் வளர்ச்சியும் கலிங்கத்து ராஜ குடும்பத்தில் ஒருத்தி என்பதும் உடனே ஞாபகம் வந்தது. கவலை வேண்டாம் அரசகுமாரனே, உன்னை போருக்கு அழைத்த நபர், உனக்கு சவால் விட்டு களத்தில் நிற்பவர் ராஜவம்சத்தை சேர்ந்தவர்தான். நான் பொய் சொல்லவில்லை என்பதை என் குரலில் தென்பட்ட உறுதியே வெளிப்படுத்தியதால்
நன்றி அரசே.
என்று சொல்லிவிட்டு திரும்பிச் சென்றான். காயத்ரி கொஞ்சமும் கலங்காமல் தன் இடத்திலேயே நின்றிருந்தாள். தலைப்பாகையையும் மீசையையும் அவள் சரிப்படுத்திக் கொள்வதை நான் மட்டும் கவனித்தேன். அடுத்த வினாடி அங்கே உக்கிரமான வாட்போர் தொடங்கியது. காயத்ரியும் சரி, வீரபத்ரனும் சரி, நூல் இழையில் வெட்டுப்படாமல் உயிர் தப்பும் போதெல்லாம் ஜனங்களிடையே ஆரவாரம் எழுந்தது. ஓரோர் கட்டத்தில் காயத்ரியின் வாள் வீரபத்ரனின் வாளை அவன் கையில் இருந்து தட்டிவிட்டது. ஆனால் அது தரையில் விழுமுன் சரேலென அவன் தாங்கி பிடித்துக் கொண்டு போரை தொடர்ந்தான். எப்படித்தான் இந்த பெண் இவ்வளவு உத்திகளை கற்றாளோ என்று நான் பிரமித்து போனேன். அரண்மனையைச் சேர்ந்த ராஜகுமாரிகள் உட்கார்ந்துள்ள வரிசைக்கு என் பார்வை தாவியது. அங்கே அன்னையார் களத்தின் மத்தியையே கூர்மையாக கவனித்துக் கொண்டிருப்பதை கண்டேன். இங்கே கணத்துக்கு கணம் வாள் சண்டை சூறாவளியாக சீறிக்கொண்டிருந்தது. இரண்டு மூன்று முறை காயத்ரி தடுமாறி விழப்போய் சமாளித்துக் கொண்டு தொடர்ந்தாள். வீரபத்ரனுக்கு எந்த ஆபத்தும் நேரக்கூடாது என்று உத்தரவாதம் கோருவதற்கு அன்னையார் இருக்கிறார். ஆனால் இந்த இளம் பெண்ணின் உயிருக்கு என்ன உத்தரவாதம்? இவளுக்கு தீங்கு ஏற்படக்கூடாது என்று கேட்டுக்கொள்ள யார் இருக்கிறார்கள்? வெங்கடரமணா, கஷ்டங்களை தவிர வேறு எதுவும் அறியாமலே வாழ்ந்து வந்திருக்கும் இந்த பெண்ணை நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று ஏழுமலையானை பிரார்த்தித்தேன். வீரபத்ரன் பின்வாங்குவது போல பாசாங்கு செய்து திடீரென்று முன்னேறினான். அவனுடைய வாளின் நுனி காயத்ரியின் தலையை இரண்டாக வெட்டப்போவது போல பாய்ந்தது. ஆனால் நூல் இழையில் தவறி அவளுடைய தலைப்பாகையை ஒரே சீவாக சீவி தள்ள, அவளுடைய கேசம் கலைந்து அவிழ, அந்த வேகத்தில் அவளுடைய ஒட்டு மீசை பறந்து விழ,
காயத்ரி!
நீயா
என்று வீரபத்ரன் திடுக்கிட்டு கூவ,
ஆம், நானேதான், நானேதான்.
என்று ஒரு வெறி சிரிப்புடன் காயத்ரி பதில் அளிக்க,
காயத்ரி, வேண்டாம், நில், வேண்டாம்
என்று நிக்கோலஸ் எங்கிருந்தோ குறுக்கே ஓடி வர, அதுவரை வாட்களின் விஷ் விஷ் சத்தத்தை தவிர மயான அமைதியாக இருந்த அந்த மைதானம் கொந்தளிக்கும் கடலாக மாறியது.
காயத்ரியா? அரண்மனையில் வேலை பார்த்த பெண்ணா?
இத்தாலிய வைத்தியனின் மனைவியா?
என்று பலவாறான கூச்சல்களுடன் மக்கள் முண்டியடித்துக் கொண்டு முன்னே வர, குதிரை வீரர்கள் அவர்களை சவுக்காலும் தடியாலும் அடித்து விரட்டி பின்னுக்கு தள்ளினார்கள். வீரபத்ரன் ஓங்கி பிடித்த வாளுடன் என் முன்னே வந்தான்.
நீர் அரசர் என்ற பெயருக்கே அருகதை இல்லாதவர்
என்று கடுமையான குரலில் கத்தினான்.
ராஜகுலத்தை தவிர வேறு யாருடனும் போரிட மாட்டேன். இது என் கௌரவத்துக்கு குந்தகமான செயல் என்று நான் சொன்னேன். இருந்தாலும் ஒரு சாதாரண தாழ்ந்த குலத்தைச் சேர்ந்தவன் போரிட்டிருந்தாலும் பொறுத்துக் கொண்டிருப்பேன். ஆனால் கேவலம் ஒரு பெண்ணுடன் போய் நான் போரிட்டது எனக்கு மிக மிக அவமானம். என் வம்சத்திற்கு தீரா பழி. இப்படி ஒரு அவமானம் நேர்ந்த பிறகு நான் உயிர் வாழ்ந்தால் அதை காட்டிலும் கேவலம் எதுவும் கிடையாது
என்றவன் தன் வாளை வானத்தை நோக்கி எறிந்து அது கீழே விழும் இடத்துக்கு நேரே குறிவைத்த மாதிரி தன் மார்பை காட்டிக்கொண்டு அண்ணாந்து நின்றான். கண்மூடி திறக்கும் நேரத்திற்குள் அவன் வாள் இடது மார்பில் பாய்ந்தது. பீச்சாங்குழலிருந்து வீசிய மாதிரி ரத்தம் குபு குபுவென்று பிரவாகமாக கொட்ட தரையில் விழுந்தான். நிக்கோலஸ், அவனை உடனே கவனி என்று நான் கத்தினேன். காயத்ரியை என்ன ஏது என்று உலுக்கிக் கொண்டிருந்த அந்த இத்தாலிய வைத்தியன் ஓடிச் சென்று வீரபத்ரனின் தலையை தூக்கி தன் மடியிலே வைத்துக் கொண்டு பரிசோதித்தான். ஒரு பெருமூச்சுடன் அவனை பழையபடி கிடத்தினான். என்னிடம் வந்து,
சக்கரவர்த்தி, காலம் கடந்து விட்டது. வீரபத்திரன் இறந்து விட்டான்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three.
இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய ஆஹ், நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.